தொழுகையில் ஹுஷு வந்தால் தொழுகைக்குள்ள லத்தத் இருக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, தொழுகைக்குள் லத்தத் இருக்கிறது. லத்தத்துன்னா ஒரு டேஸ்ட், அந்த டேஸ்ட் தெரியும். இந்த மூன்று அடிப்படைகளையும் பேணி ஹுஷுவோடு தொழும்போது தொழுகையில் இருக்கிற லத்தத் புரியும். அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்கிறார்கள் என்றால், ஹுப்பிப இலைய நிசாஉ வத்தீப், எனக்கு பெண்களும் நறுமணமும் விருப்பத்திற்குரியதாக ஆக்கப்பட்டுள்ளது. நேச்சுரலாக பெண்களும் நறுமணமும் விருப்பத்திற்குரியதாக ஆக்கப்பட்டுள்ளது. வஜுஇலத் குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலா, என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையில் தான் ஆக்கப்பட்டுள்ளது என்கிறார்கள். இப்ப கண் குளிர்ச்சின்னா என்ன சகோதரர்களே? கண் குளிர்ச்சி என்பது மன அமைதி, ஒரு சந்தோஷம். தொழுகையில் அந்த சந்தோஷம் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு சஹாபாக்கள் சொல்கிறார்கள், இதா ஹஸிபஹு அம்ருன் ஃபஸிஅ இலா ஸலா, அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் நாலு பக்கத்தாலும் வந்தால், ஹஸிபஹு, அவங்களை சுத்தி பிரச்சனை வந்தால் அவர்கள் செய்ய போகிற வேலை என்னென்றால் ஃபஸிஅ இலா ஸலா, தொழுகைக்கு அவர்கள் விரைந்து போவார்கள். என்றால் தொழுகையில் அவர்களுக்கு ராஹத் இருக்கிறது. அவர்களுடைய முஅத்தின் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்வார்கள், அரிஹ்னா பிஸ்ஸலாத்தி யா பிலால், இகாமத் சொல்லு என்று சொல்லாம தொழுகையை கொண்டு எங்களுக்கு ராஹத்தை உண்டு பண்ணு என்று சொல்வார்கள். இப்ப தொழுகையில் ராஹத் இருக்கிறது. உண்மையிலே இன்றைக்கு நம்மட நிலைமை என்ன? தொழுகை தான் ஃபுல் டென்ஷன். சில நேரம் சும்மா உட்கார்ந்துட்டு இருப்போம், ஒரு யோசனையும் இல்லாம. தக்பீர் கட்டினோம்னா எல்லா யோசனையும் வரும். யாருக்கு காசு கொடுக்கணும், எப்ப செக் போடணும், யாரோட பிரச்சனை, என்ன அப்பாயின்மெண்ட், எல்லா யோசனையும் எல்லா பலாயும் தக்பீர் கட்டினா தான் வரும். ஏனென்றால் அந்த தொழுகையில் ஹுஷுவோடு தொழ வேண்டும் என்ற அந்த ஆசையை நம்முடைய உள்ளங்களில் நாம் வளர்க்கவில்லை. சுன்னா அடிப்படையில் தொழ வேண்டும் என்ற ஆசையை வளர்த்தது போல ஹுஷுவோடு தொழ வேண்டும் என்ற ஆசையை வளர்த்திருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக வரும். அதனால தான் ஷேக் ஹுசைமின் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், நீ ஹுஷுவோடு தொழ வேண்டும் என்று விரும்பினால் ஒது செய்யும் போதே அந்த நிலையை நீ உருவாக்கிக்கொள். ஒது செய்கிற நேரத்திலேயே ஹுஷுவை வரவழைத்துக்கொள். அந்த நேரத்தில் நியத்தை சரியாக வைத்து நீ தொழுகைக்கு போக வேண்டும். இப்ப ஹுஷுவோடு தொழுவதற்காக நம்ம போகிற போது நம்ம விடக்கூடிய சில தவறுகளை நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதுல முதலாவது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், லா ஸலாத்த பிஹத்ரத்தி தஆம், சாப்பாடு ரெடியாக இருக்கும் போது தொழுகை இல்லை.
சாப்பாடு ரெடியாக இருக்கும் போது தொழுகை இல்லை. அலா வஹுவ யுதாஃபிஉல் அஹ்பசான், மலத்தையும் சலத்தையும் அடக்கி கொண்டிருக்கிற நிலையிலும் தொழுகை இல்லை. இப்ப ரெண்டும் எதை சொல்லுது என்று கேட்டால், சாப்பாடு ரெடியா இருக்கு போய் தக்பீர் காட்டினா எப்படி பெரிய ஆளா இருந்தாலும் மனம் அங்கால போகும். அப்ப சாப்பாடு ரெடியா இருக்கிற நேரத்தில் தொலை போகப்படும். இரண்டாவதாக மல சலங்களை அடக்கி கொண்டு தொலை போகக்கூடாது. இப்போ மல சலத்தை அடக்கிட்டு போனால், இப்போ உதாரணமாக காற்று கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் சிலருக்கு காற்று பிரிஞ்சிட்டே இருக்கும். இவங்க வந்து காற்றை அடக்கி கொண்டு தொலை ரெடி பண்ணாங்கன்றால் கான்சன்ட்ரேஷன் முழுக்க எங்க இருக்க போகுது? ஒது முறிஞ்சிடப்படா, ஒது முறிஞ்சிடப்படா, ஒது முறிஞ்சிடப்படாண்டே இருக்கும். கடைசியில் தொழுகையில் ஓதப்பட்ட ஒன்றுமே அவருக்கு நினைவிருக்காது. அல்லது யூரின் போகணும்ன்ற ஃபீலிங் இருந்தால் இப்போ எப்போ தொழுது முடியும்ன்ற நினைப்போடு தான் இருப்பார். சலாம் கொடுத்தோன்னு எழும்பிக்கு ஓடுவார். அப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தடுக்கிறாங்க. அதே போன்று தூக்கம் மிகைத்திருக்கிற நிலையில் தொழப்போக வேண்டாம் என்று சொன்னார்கள். தூக்கம் மிகைத்திருக்கிற நிலையில் தொழப்போக வேண்டாம் என்று சொன்னார்கள். என்றால் தூக்கம் மிகைத்திருக்கும் போது தொழப்போனால் ஓதுறது விளங்காது. சில நேரம் அல்லாஹும்ம அஜிர்னி மினல் ஜன்னதி என்று சொல்லிடுவார். அல்லாஹும்ம அஜிர்னி மினல் நார் என்று சொல்வதற்கு பதிலாக அல்லாஹும்ம அஜிர்னி மினல் ஜன்னா என்று சொல்லிடுவார். சுவர்க்கத்திலிருந்து என்னை பாதுகாத்து விடு என்றும் கேட்டுருவார். இரண்டாவது தூக்க ஃபீலிங். இப்ப தூக்கத்தில் இருந்தால் அவருக்கு சரியான முறையில் தொழ முடியாது. அதே போன்று அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தடுக்கிறார்கள், அந்த தொழக்கூடிய இடத்தில் நம்முடைய கவனத்தை கலைக்கக்கூடிய பொருட்கள் இருக்கக்கூடாது என்று. ஒரு நாள் அவங்க தொழுதுட்டு இருக்கிறாங்க, முன்னுக்கு ஒரு கேட்டின் மாதிரி ஒரு துணி தொங்கிட்டு இருக்கு, அதுல சில படங்கள் இருக்கு. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் தொழுத உடனே சொன்னாங்க, இதை எடுத்துட்டு போய் வேற ஏதாவது செய்யுங்க, முன்னால இருந்தது என்னுடைய தொழுகையினுடைய என்னுடைய கவனத்தை திசை திருப்பக்கூடியதாக ஆகிவிட்டது என்று சொன்னார்கள். அப்ப படங்கள் வேறு இந்த எழுத்துக்கள் கூட நம்முடைய கவனத்தை திருப்புமா இருந்தது பொருத்தம் இல்லை. தொழுகை தொழுகைகளுக்கு முன்னாலே இப்படி போடப்படக்கூடாது. அதனால நம்ம முசல்லாவை நம்முடைய பள்ளிகளில் ரெக்கமெண்ட் பண்றதில்ல. நம்ம ஏன் முசல்லாவை பண்றேன்னா பிதஅத் என்பதற்காக அல்ல. அதை போட்டோடனே அதுல மக்கா படம் இருக்கு, காபத்துல்லா. ஒரு ஆள் தக்பீர் கட்டிக்கு கீழே சுஜூத் செய்கிற இடத்தை பார்ப்பார், பார்த்தா அவரு காபத்துல்லா தெரியும். உடனே யோசிப்பார், நம்ம எப்போ போறதோ. மறு அதுக்கு பிறகு காசு பணம், இந்த காசை சேர்க்கிறது எப்படி, அது இதுன்னு ஃபுல்லாக சிந்தனை சிதறிடும். எனவே பிளேனாக உள்ள முசல்லாவாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அல்லது பிளேனாக இருக்கிற இடத்துல தொழுங்கன்னு சொல்லும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வலியுறுத்துறாங்க, இதை தூக்கி வீசிடுங்கன்னு சொல்றாங்க. இது போன்று ரெண்டு ஹதீஸ்களை நம்ம பார்க்க முடிகிறது. எனவே அன்புள்ள சகோதரர்களே, இதுவும் நம்முடைய தொழுகையில் ஹுஷு வருவதற்கு நம்ம பேண வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம். அடுத்ததாக இந்த ஹுஷுவை தொழுகையில் எடுப்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்திய ஒரு விஷயம், நம்ம எல்லாம் கேர்லெஸ்ஸாக இருக்கிற ஒரு விஷயம்தான் சுத்ராவுடைய விஷயம். சுத்ரா, சுத்ராண்டா என்னென்று தெரிஞ்சார்கள் கையை தூக்குங்க வந்திருக்கிறார்கள் ஒரு தகவலுக்காக.
சுத்ரா என்றால் தெரிந்தவர்கள் கையை தூக்குங்க. பாருங்க, நிறைய தாய்கள் இருக்கிறீங்க, எல்லாரும் பார்த்துக்கோங்க மக்களோட நிலைமை. நம்ம சொல்லிக் கொடுக்கல. இப்போ கொள்கை சகோதரர்கள் மத்தியில் அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு சொல்லாக இந்த சுத்ராவை நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் இங்க வந்திருக்கிற எல்லாரும் கொள்கை சகோதரர்கள் சுத்ரா பற்றி தெரியாது. சுத்ரா என்றால் அதனுடைய அர்த்தம் தடுப்பு என்பதாகும். ஒரு திரை, தொழுகையாளி தனக்கு முன்னால் ஏற்படுத்துகிற ஒரு தடுப்பு. அந்த தடுப்பு இந்த தூணாரிக்கலாம். சில நேரம் இந்த ஸ்டாண்டை வச்சுட்டு அவங்க போயிட்டாங்க, இந்த ஸ்டாண்ட் இருக்கு, இது ஒரு தடுப்பு. சில நேரங்களில் இந்த முஸ்ஹப் வைக்கிறதுக்காக வேண்டி வச்சிருக்கிற ட்ரக், அது ஒரு தடுப்பு. சில நேரங்களில் ஏதாவது இப்படி சின்ன டேபிள்கள் இருக்கும், அது ஒரு தடுப்பு. பெரிய தண்ணி போட்டில் இருக்கு, ஒரு ஒரு அடி அளவில் அந்த மெகா பாட்டில், அது ஒரு சுத்ரா. இதுதான் சுத்ரா என்று சொல்வது. இது சுத்ரான்னா இது ஒரு முக்கியமானதா என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு அதை வலியுறுத்துறாங்க என்றால், சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு ஹதீஸ், லா துஸல்லி இல்லா இலா சுத்ரா, லா துஸல்லி இல்லா இலா சுத்ரா, சுத்ராவை நோக்கியே அன்றி நீ தொழ வேண்டாம். அல்லாஹ் அக்பர். சுத்ராவை நோக்கியே அன்றி நீ தொழ வேண்டாம். யாருக்கு சொல்றாங்கன்னா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா. பொதுவாக ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை சொன்னா எல்லாருக்கும் தான் அதனுடைய சட்டம். இப்ப இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லுகிறார்கள், சுத்ராவை நோக்கியே அன்றி நீ தொழ வேண்டாம். வலா தத அஹதன் யமுர்ரு பைன யதைக, நீ தொழுது கொண்டிருக்கும் போது உனக்கு முன்னால் நடந்து செல்வதற்கு யாரையும் நீ அனுமதிக்க வேண்டாம். ஃபஇன் அபா, நீ தொழுது கொண்டிருக்கிறாய் சுத்ராவை நோக்கி. அப்படி சுத்ராவை நோக்கி நீ தொழுது கொண்டிருக்கும் போது யாராவது ஒருவன் வாரான் உன்னை குரோஸ் பண்றதுக்கு, நீ தடு. அப்படி தடுத்தும் அதை கணக்கெடுக்காமல் பொருட்படுத்தாமல் அவன் கடக்க முற்பட்டால் ஃபல் துகாத்தில் ஹு, அவனோடு நீ சண்டை செய், அவனோடு நீ சண்டை செய். ஃபஇன்ன மஅஹுல் கரீன், அந்த வந்தவனோடு அவனோட கூட்டாளி இருக்கான். யார் அந்த கூட்டாளி? ஷைத்தான் இருக்கிறான். இன்னும் ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லவ் யஅலமுல் மார்ரு, இந்த தொழுகையாளிக்கு முன்னால கடந்து போகிறவர் அதில் ஏற்படக்கூடிய பாரதூரத்தை பற்றி அறிந்திருப்பாராக இருந்தால் நாற்பதுகள் நிற்க வேண்டி வந்தாலும் நிற்பார் என்று சொல்றாங்க. அந்த ஹதீஸை அறிவிக்கிற சஹாபிக்கு மறந்துட்டு என்ன நாற்பது என்று, நாற்பது வருடங்களா, நாற்பது மாதங்களா, நாற்பது நாட்களாண்டு. நம்ம ஆக குறைஞ்ச தடுப்போம்.
நாற்பது நாற்பது நாட்கள் என்றே எடுத்துக்குவோம். தொழுகையாளிக்கு முன்னால் கடந்து செல்வதில் இருக்கிற பாரதூரத்தை, அதில் இருக்கிற பாவத்தை ஒருவர் புரிந்து கொள்வாராக இருந்தால் அந்த ஆள் நாற்பது நாள் தொழுதுட்டு இருந்தாலும் இவர் அவரை கடக்காமல் வெயிட் பண்ணி கொண்டிருப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப தொழுகையாளிக்கு முன்னால கடந்து போறது பெரும் பாவம், சின்ன பாவம் இல்லை.